எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூருக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான அறுபத்தி ஒம்பது சென்ட்ல ஒரு குடோனோட இருக்கக்கூடிய, அது ஒரு ரன்னிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய அட்டை கம்பெனி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துடியலூர் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு நீங்கள் தெற்கு சைடில் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நிற்கிற ரோடு இது. தெற்கு சைட்லேயும் நம்ம கம்பெனிக்குள்ளே போகிற ரோடு இருக்குது. அதேமாரி வடக்கு சைட்லேருந்து ரோடு இருக்குது. இப்போ தெற்கு சைடில் பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியா அருணா கார்டன் சொல்லுவாங்க. நிறைய பேர் கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இந்த அருணா கார்டன் ஏரியாவிலேருந்து நம்ம டேரெக்டாக உள்ளே போகிற மாதிரி ரோடு வழி உள்ளே கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த அருணா கார்டன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா, சென்ட் வந்து பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் இப்போ சேல் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் வந்து விசாரிச்சாலும் நல்லாவே தெரியும். டோட்டலாக இருக்க அந்த கம்பெனி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு சென்ட்டில் கட்டியிருக்காங்க. பேலன்ஸ் எல்லாம் எம்டி லேண்டாக இருக்குது. உங்களுக்கு உள்ளே வரும்போதே பாருங்கள், கம்பெனி நல்லா கிழக்கு பேசிங்கில் கட்டியிருக்காங்க. நம்ம இடத்தோட தெற்கு சைட்லேயும் ரோடு இருக்குது, வடக்கு சைட்லேயும் ரோடு இருக்குது. இப்போ வந்து அட்டை கம்பெனி ரன்னிங்கில் இருக்குது. நூற்றி பத்து ஹெச்பி கமர்ஷியல் இபி உள்ள இருக்குது. தண்ணிக்கு வாட்டர் கனெக்ஷன் உங்களுக்கு போரும் இருக்குது, சர்வீஸும் வச்சிருக்காங்க. அவுட்டர் டாய்லெட் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. லேபர்ஸ் தங்கறதுக்கு உள்ள லேபர் வீடும் உள்ள இருக்குது. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. மெயினாக பார்த்தீங்கன்னா மெயினான சிட்டிக்குள்ளே அமைஞ்சிருக்கு. நீங்கள் கம்பெனி பர்பஸ்க்கு தேடுற மாதிரி இருந்தால் கம் கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். இல்லை நீங்கள் ஃபியூச்சருக்கு வேறு ஏதாவது அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி கட்டணும்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். நம்ம இடத்தோட இப்போ வடக்கு சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வழி இருக்குது. இது வந்து மெயின் ரோட்லேருந்து டேரெக்டாக உள்ள வர மாதிரி, அது இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்க. இந்த வழி பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயின் மெயின் ரோட்லேருந்து நம்ம துடியில் வந்து பன்னிமடை போகிற அந்த மெயின் ரோட்லேருந்து டேரெக்டாக உள்ளே வந்துடலாம். மெயின் ரோடு உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்க. இது மெயின் ரோடு. இங்கேருந்து டேரெக்டாக நம்ம உள்ளே போயிடலாம். நம்ம கம்பெனிலேருந்து வடக்கு சைட்லேருந்து ஒரு ரோடு உள்ள கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தெற்கு சைட்லேருந்து ரோடு உள்ள கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே ரோடு வசதி இருக்குது. நல்ல ரோடு வசதி அருமையாக பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. மெயினாக உங்களுக்கு நம்ம ரெண்டு பர்பஸ், ஒன்று நீங்கள் கம்பெனி பர்பஸ்க்கு நம்ம சிட்டிக்குள்ளே வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். இல்லை நீங்கள் ஃபியூச்சருக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி பிளான் பண்ணுறீங்க, ஒரு மெயின் சிட்டிக்குள்ளே வேணும்னு நினச்சிங்கனாலும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ, இல்லை இந்த இடத்தோட ரேட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எது தேவைப்பட்டாலோ நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ், கம்பெனியோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ், தோட்டம், வீடு ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு Contact பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நீங்கள் தேடுற மாதிரி தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நம்ம சேனலில் வந்தால் உடனே பார்த்து Contact பண்ண முடியும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.